ஆரல்வாய்மொழி அருகே டிரைவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி மூவேந்தர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஸ்வரன், வயது முப்பத்தி நான்கு. இவருடைய மனைவி மணிமேகலை. இவர்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகள் உள்ளனர். சதீஸ்வரன் சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேன் டிரைவராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் சதீஸ்வரன் சில நாட்களுக்கு முன் மனைவி பிள்ளைகளை பார்க்க சொந்த ஊருக்கு வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் சதீஸ்வரன் வீட்டில் டீ குடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென மயங்கி கீழே விழுந்தார். உடனே வீட்டில் இருந்தவர்கள் அவர் மீது தண்ணீர் தெளித்து சிகிச்சைக்காக அருகே உள்ள தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அவரது நிலை கவலைக்கிடமாக இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக ஆரல்வாய்மொழியில் உள்ள மற்றொரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல அறிவுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் அங்கு வந்த ஆம்புலன்ஸில் இருந்த ஊழியர்கள் சதீஸ்வரனின் நிலையை பரிசோதித்து பார்த்தனர். அப்போது அவரது நாடித்துடிப்பு இல்லை என கூறி ஆம்புலன்ஸில் ஏற்ற மறுத்துள்ளார்கள். இதனால் செய்வதறியாது திகைத்த உறவினர்கள் சதீஸ்வரனை ஆரல்வாய்மொழியில் உள்ள அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் அங்கு டாக்டர்கள் இல்லை. இதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு மீண்டும் தகவல் கொடுத்ததையடுத்து ஆம்புலன்ஸ் அங்கு வந்தது. பின்னர் சதீஸ்வரனை ஆம்புலன்ஸில் ஏற்றி செண்பகராமன்புதூர் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு டாக்டர்கள் சதீஸ்வரனுக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி சிறிது நேரத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். சதீஸ்வரன் இறந்ததை அறிந்த மனைவி மணிமேகலை மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். மேலும் சதீஸ்வரனின் இறப்பிற்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்களின் அலட்சியமே காரணம் என்றும், அவரை தக்க நேரத்தில் ஆஸ்பத்திரியில் சேர்த்து இருந்தால் சதீஸ்வரனை காப்பாற்றியிருக்கலாம் என குற்றம் சாட்டினர். மேலும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு மனு கொடுத்துள்ளனர். இச்சம்பவத்தால் ஆரல்வாய்மொழி பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.